மனைவி இருக்கும் போதே இன்னொரு பெண் கர்ப்பம்! மாதம்பட்டி ரங்கராஜ் லீலைகள். அரசியல்வாதிகள் மற்றும் சினிமா பிரபலங்களின் இல்ல திருமண விழாவில் சமையல் கலைஞராக வலம் வந்து கொண்டிருப்பவர் சமையல் வல்லுநர் மாதம்பட்டி ரங்கராஜ். செலிபிரிட்டிகளுக்காக பிரத்யேகமான விலை உயர்ந்த உணவுகளோடு Madhampatty catering, Madhampatty food services என்று நடத்தி கொண்டு வருகிறார். கோயம்புத்தூரை சேர்ந்த இவர் தன் அப்பாவைப் போல சமையல் கலைஞராக தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து தற்பொழுது அனைத்து செலிபிரிட்டிகளுக்கும் ஆஸ்தான சமையல் நிபுணராக இருக்கிறார். சமையலில் ஆர்வம் இருக்கும் அதே அளவிற்கு சினிமா மீதும் அதிக ஆர்வம் உள்ளவர் மாதம்பட்டி. மெஹந்தி சர்க்கஸ் என்ற திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் ஹீரோவாக அறிமுகமான அவருக்கு கோடி அருவி என்ற ஒரே பாடல் அவரை பல தரப்பு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்த்தது. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் நடுவராக பங்கேற்றது அனைத்து இல்லங்களிலும் அவரின் முகத்தை பரிச்சயமாக்கியது. சமையல் கலைஞர் நிபுணராக இருக்கும் கேரவன் வைத்திருக்கும் ஒரே பிரபலம் இவராகத்தான் இருக்கும் என்றும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்ற போதே பல விமர்சனங்களை அவர் மீது மீடியா மற்றும் இணையதளவாசிகள் கூறி வந்தனர். இரண்டு விவாகரத்தான நடிகைகளை டேட் செய்து கழட்டி விட்டிருக்கிறார் என்றும் வேறொரு பெண்ணை தற்பொழுது அந்த நிகழ்ச்சியின் போது டேட் செய்து வருகிறார் என்றும் பல தகவல்கள் மாதம்பட்டி மீது பரவி வந்தன. இந்த நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கின்றனர். இந்நிலையில் நேற்று திடீரென பிரபல ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசல்டாவை இரண்டாம் திருமணம் செய்திருக்கிறார் மாதம்பட்டி. மேலும் ஜாய் கிறிசல்டா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தான் கர்ப்பமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் வழக்கறிஞரான முதல் மனைவி ஸ்ருதி கணவரின் பெயரை சமூக வலைதளங்களில் இருந்து இன்னும் நீக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மாதம்பட்டி ரங்கராஜ் கல்லூரியில் படித்துக் கொண்டிருக்கும் போதே ஸ்ருதி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். வக்கீலாக இருந்து வரும் ஸ்ருதி ஏசியா ஃபேமிலி திமுகவின் மகளிர் அணி பிரிவில் உறுப்பினராக இருந்து வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டு குழந்தைகளோடு நன்றாக போய்க் கொண்டிருந்த அவரது வாழ்க்கையில் சில காலங்களாக சர்ச்சைகள் ஆரம்பித்திருக்கின்றன. ஜாய் கிறிசில்டா என்ற பெண்ணை my women என்று தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சில மாதங்களுக்கு முன்பு வெளியிட்டு இருந்தார் மாதம்பட்டி. ஜாய் கிறிசில்டா என்பவர் மாதம்பட்டியின் ஸ்டைலிஸ்டாக இருந்து வருகிறார். பல செலிபிரிட்டிகளுக்கும் ஃபேமஸான காஸ்டியூம் டிசைனராகவும் இருந்து வருகிறார் ஜாய். திருமணம் ஆகி விவாகரத்தான ஜாயிற்கு ஆறு வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ளது என்றும் சமீபத்தில் அவருடைய இன்ஸ்டாகிராம் போஸ்டுகளில் தாலிவுடன் அவர் இருப்பது போன்றும் அவர் போனின் வால்பேப்பரிலும் மாதம்பட்டியுடன் அவர் இருக்கும் செல்ஃபியும் காணப்படுகிறது. சமீபத்திய வேலண்டைன்ஸ் டேவையும் மாதம்பட்டியுடன் அவர் செலவிட்டதாகவும் தன் நண்பர்களுக்கு அவர் அளித்த பரிசு பொருட்களிலும் ஜாய் மாதம்பட்டி என்று அவர் கையெழுத்து போட்டு அனுப்பியிருப்பதும் சில மாதங்களுக்கு முன்பு செய்திகள் வெளியாகியிருந்தன. மாதம்பட்டியின் முதல் மனைவி ஸ்ருதி "this is my family" என்று ரங்கராஜுடன் இருக்கும் போட்டோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு சர்ச்சையை மேலும் அதிகரித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்பொழுது ஜாய் கிறிசல்டாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதை அவரது இரண்டாவது மனைவியே உறுதி செய்திருக்கிறார். மேலும் தான் ஆறு மாத கர்ப்பமாக இருப்பதாகவும் "we are pregnant loading two thousand twenty five" என்று திருமணமான புகைப்படத்தை ஜாய் கிறிசல்டா போட்டு அதிர வைத்திருக்கிறார்.